தூய பாஸ்கல் பைலோன். பாஸ்கல் பைலோன் 1540ஆம் ஆண்டு ஸ்பெயின் நாட்டில் உள்ள டோரோ கமோசா என்னும் இடத்தில் பிறந்தார். இவருடைய பெற்றோர் மார்டின் மற்றும் எலிசபெத் என்பவர் ஆவார். பைலோனின் குடும்பம் சாதாரண ஒரு விவசாய குடும்பம், ஆனால் பக்தியில் சிறந்த குடும்பம். எனவே பைலோனும் பக்தியில் சிறந்து விளங்கி வந்தார். பைலோன் 7 வயது முதல் 24 வயது வரை ஆடு மேய்த்து வந்தார். அப்படி இவர் ஆடு மேய்க்க செல்லும் போது புத்தகங்களையும் கையில் எடுத்துக்கொண்டு செல்வார். போகிற வழியில் இருக்கும் படித்தவர்களிடம் அந்த புத்தகங்களை கொடுத்து அதை வாசித்து காட்டச் சொல்லி அதன் மூலம் தன்னுடைய வாசிக்கும் பழக்கத்தையும் அறிவையும் பெருக்கிக் கொண்டார். பைலோனுக்கு 24 வயது நடக்கும்போது இறைவனின் சிறப்பான அழைப்பினை உணர்ந்தார். எனவே இவர் பிரான்சிஸ்கன் சபையில் சேர்ந்து சகோதரராக வாழத் தொடங்கினார். இவர் பிரான்சிஸ்கன் சபையில் சகோதரராக இருந்த நாட்களில் எல்லாம் நற்கருணை ஆண்டவரிடத்திலும் அன்னை மரியாவிடமும் அளவு கடந்த பக்தி கொண்டு வாழ்ந்து வந்தார். குறிப்பாக இவர் நற்கருணை ஆண்டவருக்கு முன்பாக இரவு நேரங்களில் மணிக்கணக்காக முழங்கால் படியிட்டு ஜெபித்து வந்தார். இது எல்லோருக்கும் ஆச்சரியத்தை தந்தது. 1570ஆம் ஆண்டு இவர் பிரான்சில் உள்ள ஹியூகோனாட் என்னும் பகுதியில் நற்செய்தி அறிவிக்க சென்றார். அப்பகுதியில் கால்வினியன் சபை சார்ந்தோர் அதிகமாக இருந்தார்கள். கால்வினியன் சபையை சார்ந்தவர்களும் நற்கருணையில் இயேசு இருக்கின்றார் என்று ஏற்றுக்கொள்வது கிடையாது. பைலோனோ நற்கருணையில் ஆண்டவர் இயேசு உயிரோடு இருக்கின்றார் என்று எடுத்துச் சொன்னபோது அவர்கள் பைலோனை கொலை செய்வதற்கு முயற்சி செய்தார்கள். ஆனால் பைலோனோ அதிர்ஷ்டவசமாக அவர்களிடமிருந்து தப்பித்து வேறொரு இடத்திற்கு சென்று நற்செய்தி அறிவித்து வந்தார்.
இதற்கு மத்தியில் பைலோன் கடுமையான ஒருத்தல் முயற்சிகளை செய்து வந்ததால் அவருடைய உடல் நலம் குன்றியது. இதனால் அவர் 1592ஆம் ஆண்டு இறையடி சேர்ந்தார். இவருக்கு 1690ஆம் ஆண்டு புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. பைலோன் அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தைகள், நம்முடைய ஆன்மாவை அழிவிலிருந்து காத்துக்கொள்ள மூன்று வகையான இதயங்களை நாம் கொண்டிருக்க வேண்டும். ஒன்று, தந்தை கடவுளிடம் இறைஞ்சி நிற்கக்கூடிய மகனுடைய இதயம். இரண்டு, அருகில் இருப்பவர்கள் மீது அன்பு கொள்ளக்கூடிய தாயின் இதயம். மூன்று, நம்மையே நாம் ஆய்வுக்கு உட்படுத்தி பார்க்கக்கூடிய நீதிபதியின் இதயம். இந்த மூன்று இதயங்களையும் ஒரு மனிதன் கொண்டிருக்கின்ற போது அவன் தன்னுடைய ஆன்மாவை எல்லாவித ஆபத்துக்களிலிருந்தும் காத்து கொள்வான். தூய பைலோன் நற்கருணை ஆண்டவரிடத்தில் அளவு கடந்த பக்தி கொண்டு வாழ்ந்து வந்தார். இரண்டாம் வத்திக்கான் சங்கம் நற்கருணையை கிறிஸ்தவர்களுடைய வாழ்வின் ஊற்றும் உச்சமும் என்று சொல்கின்றது. ஆகவே தூய பைலோனின் நினைவு நாளை கொண்டாடும் நாம் அவரை போன்று நற்கருணை ஆண்டவரிடத்தில் அளவு கடந்த பக்தி கொண்டு வாழ்வோம். அதன் வழியாக எல்லாம் வல்ல இறைவனின் இறை அருளை நிறைவாய் பெறுவோம். தூய பாஸ்கல் பைலோன் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.